بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العليم. قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், ஷேகுமார்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம்மின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்று நீண்டு உண்டாகுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்கின்ற செய்ய இருக்கின்ற அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் நாம் செய்த செய்ய இருக்கின்ற அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. உடல் ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு பிடித்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை முழுமையான முறையில் பின்பற்றக்கூடிய நல்ல ஒரு மனிதராக அல்லாஹ் நம்மளை வாழ செய்வானாக. இந்த உலக மறு உலக வெற்றியை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு ஆயத்திலே சொல்லி காண்பிக்கின்றான், ஃபமை யஅமல் மிஸ்கால ஸர்ரத்தின் கைரன் யரா. மனிதர்களே, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் ஹைரான காரியத்தை உங்களுக்கு மறுமையில் எடுத்து காட்டப்படும். மிஸ்கால என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அது ஒரு கணுகளவு இருந்தாலும் சரி, அந்த நன்மையை மறுமையில் உங்களுக்கு முன்னால் எடுத்து காட்டப்படும். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ஷர்ரன் யரா. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன அளவு கணுக அளவு தீமா தீங்கான செயலாக இருந்தாலும் அந்த தீங்கை மறுமையில் எடுத்து காட்டப்படும், அந்த பாவத்தை எடுத்து காட்டப்படும் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்பொழுது இந்த ஆயத்தை வைத்து நாம் என்ன கவனமாக இருக்க வேண்டும் என்றால், நன்மை செய்தாலும் சரி தீயது செய்தாலும் சரி அது மறுமையில எடுத்து காட்டப்படும். அதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீனை நாம் பயந்து வாழ வேண்டும், அவனை அஞ்சி வாழ வேண்டும். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த நல்ல காரியங்களை நாம் செய்ய வேண்டும். எவ்வளவு விதமான பாவங்கள் உலகத்தில் முழுகி கொண்டிருக்கின்றது, அந்த எல்லா பாவங்களை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் அறிந்த செயல்கள் தான். நாம் பிறக்கும் பொழுது அல்லாஹ் நாம் இந்த உலகத்திற்கு அனுப்பும் பொழுது நமக்கு இரண்டு மலக்குமார்களோடு சேர்த்து அனுப்பியிருக்கின்றான். அந்த இரண்டு மலக்குமார்களும் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியத்தை பதிவு செய்கிறார்கள். அதே போன்று நாம் செய்யக்கூடிய அந்த பாவமான செயலையும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ரப்புல் ஆலமீன் நம்மளை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பதிவாகி கொண்டு இருக்கின்றது. அப்பொழுது பதிவாகக்கூடிய செயல்களை நாம் எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதை பற்றி நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக சொல்லிவிட்டார்கள். ரப்பில் அவல்ல நமக்கு நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி நிறைய விஷயங்கள் உலமாக்கள் நமக்கு முன்னால் எடுத்து சொல்லியிருப்பார்கள். இது எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டதா கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நல்லடியார்களே. நம் வாழக்கூடிய காலங்கள் ஏதோ சிறிது காலங்கள் தான், அறுபதுக்கும் எழுபதுக்கும் உள்ள காலங்கள் தான். ஆனால் அந்த காலத்தில் அந்த நேரத்தில் அல்லாஹ்விற்கு ரப்புக்கு பிடித்த மாதிரி நாம் வாழ வேண்டும். குர்ஆன் நம்ம கையில இருக்கின்றது, ஹதீஸ் நம் கையில இருக்கின்றது, மார்க்கங்கள் மார்க்க சட்டங்கள் நம் கையில இருக்கின்றது. இது எல்லாம் வைத்துக் கொண்டும் நாம் பாவத்தின் பக்கம் செல்கின்றோம் என்றால் எவ்வளவு பெரிய நஷ்டம், எவ்வளவு பெரிய நஷ்டம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அப்பொழுது இந்த இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய அறுபதுக்கும் எழுபதுக்கும் உள்ள அந்த காலத்தில் ரப்புக்கு பிடித்தமாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்ய வேண்டும், எதை தடுத்தானோ அதை விட்டு முழுமையாக முறையில் நாம் வெளியாக வேண்டும். பாவத்தை எதுவும் செய்யக்கூடாது. பாவம் என்றால் கொலை செய்வதோ, விபச்சாரம் செய்வதோ, மது குடிப்பதோ அதெல்லாம் பெரிய பாவமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், பொறாமைய பொறாமையாக நடந்து கொள்வது, மற்றவர்களை பற்றி தேவையில்லாத சர்ச்சைகளை உண்டாக்குவது, பொய் பிரச்சாரம் செய்வது, அதே போன்று மற்றவர்கள் தீங்கு அளிப்பது, அதே போன்று நாம் செய்யக்கூடிய ஃபர்லான கடமைகள், தொழுகைகளை விடுவது, நிறைய விஷயங்களை விடுவதன் காரணமாக நமக்கு பாவங்கள் ஏற்படுகிறது. அதனால் இந்த எல்லா விதமான பாவத்தை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். ஃபர்லான கடமைகளையும் சுன்னத்தான விஷயங்களையும் நாம் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அல்லாஹு தஆலா வெற்றியை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால் தான் இந்த ஆயத்திலே சொல்லி காண்பிக்கப்படுகிறது, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் ரப்புல் ஆலமீன் மறுமையில் எடுத்து காட்டப்படும், எடுத்து காட்டுவான். அதனால் நாம் நல்ல காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா விதமான பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போன்று இந்த கால இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த காலங்கள் பிறகு நம் நூறு வருஷத்துக்கு பிறகு இருக்க போவதல்ல. நமக்கு முன்னால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் இப்பொழுது இல்லை. இப்ப நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம் காலத்திற்கு பிறகு நாம் கபருக்கு சென்றால் என்னுடைய கபருக்கு நான் என்ன நன்மை எடுத்து செல்கின்றேன்? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்றால் உலகத்திலே வாழக்கூடிய காலங்களில் நம்மளுடைய உடல் உடலில் ரூஹ் இருக்கின்ற வரை எல்லா விதமான நன்மைகளையும் செய்யலாம், எல்லா விதமான துஆக்களையும் ஓதலாம், எல்லா விதமான நஃபில் சுன்னத் எல்லா தொழுகையும் தொழுகலாம். ஆனால் இந்த உடலில் இருந்து ரூஹ் வெளியாகிவிட்டால் ஒரு சுபஹான் அல்லாஹ் மட்டும் கொடுக்கும் சொல்ல முடியாது, ஒரு நஃபில் தொழுக முடியாது, நோன்பு வைக்க முடியாது, சதக்காக்கள் செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. எல்லா பாபும் அடைக்கப்பட்டு விடும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி காண்பித்தார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனால் எதுவும் செய்ய முடியாது மூன்று விஷயங்களை தவிர. மூன்று விஷயங்களும் அவனை தொடர்படியாக அவனுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்னங்க அது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள், மூன்று விஷயங்கள் உங்கள் மரணத்துக்கு பிறகு உங்களுடைய கபருக்கு நன்மையாக வந்து கொண்டிருக்கும். அந்த நன்மை என்ன தெரியுங்களா? நீங்கள் செய்த தர்மங்கள், சதக்கத்துல் ஜாரியா, பள்ளிவாசல் கட்டி கொடுப்பது, மதரசாக்கள் கட்டி கொடுப்பது, அதே போன்று நிறைய காரியங்கள் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்லதை செய்யக்கூடிய காரியங்களை நாம் செய்து விட்டோம் என்றால் நாம் கபரிலே சொகுசாக படுத்துக் கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய கபருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். என்னங்க அது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து ஒரு சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயார், நான் வெளியூருக்கு சென்ற நேரத்தில் என்னுடைய தாயார் வஃபாத் ஆகிவிட்டார்கள், அவர்களுக்காக நான் ஏதாவது நன்மை செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா சாபித் இப்னு உபதா உபைதா ரலியல்லாஹு அவர்களே, செய்ய முடியும், நீங்கள் உங்க தாய்க்கு எதை செய் நன்மையான விஷயம் எத்தி வைக்க முடியும் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது சாபித் பின் உப உபாதா ரலியல்லாஹு அவர்கள் மிஹ்ராப் என்ற தோட்டத்தை தன்னுடைய தாய்க்காக வேண்டி சதக்காக செய்தார்கள். சதக்கா செய்தார்கள். என் தாய்க்காக செய்கிறேன் என நியத்து வைத்து வக்ஃபு செய்து விட்டார்கள். இதுவரைக்கும் அந்த மதீனாவில் அந்த தோட்டங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே பல நபர்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள், இபாதத் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தாயாருடைய கபருக்கு சென்று கொண்டே இருக்கின்றது. மதீனாவிலே எவ்வளவு பெரிய இடங்கள் பாருங்கள். மதீனாவுக்கு போனால் மஸ்ஜித் நபவி சின்ன பள்ளிவாசலா இல்ல, பெரிய ஒரு பெரிய ஒரு பள்ளிவாசலா இருக்கிறது. எத்தனை சஹாபாக்கள் அந்த பள்ளிவாசலை வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். அந்த சஹாபாக்களுக்கு இன்னும் அவர்களுடைய இறுதி கியாமத்து வரை நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும். ஏங்க, நம்ம பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் ஏதோ நல்ல உள்ளம் பள்ளிக்காகவே அது கொடுத்து விட்டார்கள், பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது, இதற்காக யாரெல்லாம் செலவு செய்திருக்கின்றார்கள், இதற்காக ஃபேன், லைட்டு, மைக்கு, என்னென்ன பொருட்கள் இருக்கின்றதோ இது யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ இந்த நன்மை எல்லாம் இது கொடுத்தவர்களுக்கும் வாங்கி கொடுத்தவர்களுக்கும் கட்டி கொடுத்தவர்களுக்கும் சதக்கத்தில் ஜாரியாவாக கபருக்கு நன்மை சென்று கொண்டே இருக்கும். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள், நீங்கள் மக்களுக்கு மக்களுக்கு பயனுள்ள கல்வியை கற்றுக் கொடுத்திருந்தால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கல்வியை, இந்த நுபுவத்தை கொடுத்து விட்டார்கள். இந்த நுபுவத்தை கல்வியை சஹாபாக்கள் கற்றுக்கொண்டு முழு உலகத்திற்கும் வந்து சேர்த்து விட்டார்கள். என நமக்கு என்னுடைய உஸ்தாத்மார்கள் கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள், அவர்கள் அவர்கள் உஸ்தாத்மார்கள். அந்த கல்வியின் காரணமாக அவர் வஃபாத்தாகிவிட்டு கபரிலே இருந்தால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும், குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டிருக்கின்றோம், ஹதீஸுகளை படித்துக் கொண்டிருக்கின்றோம், துஆக்களை ஓதிக்கொண்டிருக்கின்றோம். ஏன் ஒழுவு செய்வதற்காக எப்படி ஒழுவு செய்யணும் நமக்கு தெரியாது. எங்களுடைய உஸ்தாமார்கள் கற்றுக் கொடுத்தார்கள், நம்முடைய ஆலிம்சா கற்றுக் கொடுத்தார்கள், பயானில் நிறைய விஷயங்களை நமக்கு சொன்னார்கள். அதை நாம் எடுத்து அமல் செய்தோம் என்றால் அந்த கல்வி அவருடைய கபருக்கு நன்மையாக சென்று கொண்டே இருக்கும். பயனுள்ள கல்வி. ஒன்றாவது சதக்கத்துல் ஜாரியாவாக கட்டி கொடுத்த மஸ்ஜித் மதரசாக்கள், அதே போன்று மக்களுக்கு உபயோகம் தரக்கூடிய மரம் செடி வைப்பது, கிணறு வெட்டி கொடுப்பது, இதை போன்று செய்தால் நன்மை வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பயனுள்ள கல்வி, அதுவும் கபருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பித்தார்கள், சாலி சாலிகான குழந்தைகள், அவுலாதுகள், நம்ம பெற்றெடுத்த குழந்தைகள், அந்த குழந்தைகளை நாம் சாலிகானவர்களாக உருவாக்கி விட்டோம் என்றால் அந்த குழந்தையின் மூலியமாக நம்மளுடைய கபருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய குழந்தைக்கு மார்க்க விஷயங்களை நாம் கற்றுத்தர வேண்டும். நாம் குழந்தை நமக்காக துவா செடி குழந்தையாக நாம் உருவாக்க வேண்டும். ஆரம்பம் மூன்று வயசு நான்கு வயசு ஆனால் அந்த குழந்தை எந்த மத எந்த பள்ளிக்கூடத்திலே சேர்க்கலாம், எந்த டியூஷனிலே சேர்க்கலாம், என்ன கோர்ச்சு தரலாம் என்று சிந்திக்கின்றோம். ஆனால் எந்த மதரசாலை சேர்த்து இந்த குழந்தைக்கு அழகான குர்ஆனை மனப்பாடம் செய்ய வைக்கின்றோமா? அந்த குழந்தைக்கு மார்க்க பற்றை உருவாக்கி இருக்கின்றோமா? தன்னுடைய குழந்தையை ஒழுக்கமுள்ள குழந்தையாக உருவாக்கி இருக்கின்றோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் குழந்தைக்கு மார்க்கத்தை கொடுத்தோம், குர்ஆனை கொடுத்தோம், ஹதீஸை கொடுத்தோம், துஆ செய்யக்கூடிய குழந்தையாக, தொழுகக்கூடிய குழந்தையாக உருவாக்கி விட்டோம் என்றால் நாம் வஃபாத்தாகிவிட்டால் நமக்காக துஆ செய்யக்கூடிய ஒரே ஜீவன் நம்முடைய குழந்தை தாங்க. எல்லா உறவுகளும் இருக்கும், எல்லா சொத்து பத்துகளும் இருக்கும். மரணித்து விட்டால் அதை அதை பிரிச்சு எடுத்து விடுவார்கள். உறவுகள் எல்லாம் பத்தோ நாற்பது வரைக்கும் இருப்பாங்க. அதிகபட்சம் எதுக்காக ஒரு நாள் குர்ஆன் ஓதி ஈசா சவாப் செய்வார்கள். ஆனால் நாம் பெற்றெடுத்த குழந்தை ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் நமக்காக துஆ செய்வார்கள். அப்படியாப்பட்ட குழந்தைகளை நாம் உருவாக்கி இருக்கின்றோமா? அப்படியாப்பட்ட குழந்தைகளை உருவாக்குவதற்காக தான் ஒவ்வொரு மஸ்ஜிதிலையும் மக்தபு மதரசாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக பல முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் ஆலயங்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக பல நல்ல உள்ளங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, நல்ல குழந்தைகளை உருவாக்க வேண்டும். என் குழந்தை, என் என்னுடைய ஆண் குழந்தை என் ஜனாசாவை தொழ வைக்க வேண்டும். என்னங்க, நாம் பெற்றெடுத்த ஆண் குழந்தை நமக்கு ஜனாசா தொழ வைக்க வேண்டும் என்ற சிந்தனை வர வேண்டும். அப்படி நாம் ஜனாசாவை தொழ வைக்க வேண்டும் என்றால் அந்த குழந்தைக்கு மார்க்கத்தை நாம் புகட்டிருக்கின்றோமா? புகட்ட வேண்டும், மார்க்கத்தை சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தை நாம் பெரியதா நாம் வயதான நேரத்திலையும் நமக்குள்ள கண்ணியத்தை அந்த குழந்தை தருவான். ஆனால் மாற்றமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ இடங்களில் முதியோர் இல்லங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது, முதியோர்களை வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தால் பெற்றெடுத்த குழந்தை இன்ஜினியராகவும் டாக்டராகவும் உயர்ந்த படிப்பை படித்து உயர்ந்த போஸ்டில் இருக்கின்றான். ஆனால் தாய் தந்தையினுடைய அருமை தெரியவில்லை. காரணம் என்னங்க? பெற்றோர்களை பற்றி, பெற்றோருடைய கடமைகளை பற்றி அந்த குழந்தைக்கு அவங்க பெற்றோர்களை சொல்லிக் கொடுக்கவில்லை என்று அர்த்தம்.
மக்தப் மாசம் என்னங்க சொல்லி கொடுக்கிறோம்? ஒண்ணுமே இல்லை. உன் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கின்றது, அதனால் உன் தாயை நீ கண்ணியமாக பாரு, உன் தாய்க்கு ஹிதமத் செய், அவர் வயதான நேரமாக இருந்தாலும் அவருக்கு பணிவிடை செய், அவர் துஆக்களை வாங்கிக் கொள்ளு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று தந்தையுடைய பொருத்தத்தில் ரப்புடைய பொருத்தம் இருக்கின்றது. ஆனா நம்மளுடைய வாலிபர்கள் தந்தை வந்துவிட்டால் தந்தை இந்த வீட்டு வாசல் வழியா வந்தா பின் வாசல் வழியா போகக்கூடிய சூழ்நிலை. தந்தை முகத்தை மகன் பார்ப்பதல்ல, மகன் முகத்தை தந்தை பார்ப்பதல்ல, தாயை பார்த்து சிரிப்பதல்ல குழந்தைகள். ஏன் மாறிவிட்டது? மார்க்க விஷயங்கள் தந்தையுடைய தாயினுடைய சிறப்புகளை குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொல்லிக் கொடுத்தால்தான் அந்த குழந்தை நாம் வயதான நேரத்தில் நமக்கு ஹிதுமத்து செய்யக்கூடிய குழந்தையாக உருவாவார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்பொழுது இப்படிப்பட்ட குழந்தையை நாம் மார்க்க கல்வியை கொடுத்து உருவாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மூன்று விஷயத்தையும் இந்த மூன்று காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். சதக்கத்துல் ஜாரியா, என்னுடைய மரணத்துக்கு பிறகும் நன்மை வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அது மறுமையில் எடுத்து காட்டப்படும். அந்த எடுத்து காட்டப்படக்கூடிய நேரத்தில் நாம் நன்மை செய்திருக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய குடும்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை அதிகமாக எடுத்து செய்ய வேண்டும். அந்த சுன்னத்துகளை செய்யும் பொழுதுதான் பெருமானாருடைய சிபாரிசு நமக்கு கிடைக்கும். நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். எங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அவர் சொல்லியிருக்கிறார்கள், பாங்கு சொல்லப்பட்டு பாங்குக்கு பதில் பாங்கு சொல்லி பாங்கு கேட்டு அதுக்கு பதில் சொல்லி துவா ஓதினால் அல்லாஹும்ம ரப்ப ஹாதி தஅவதி, இந்த துவா வரும் அல்லவா, இந்த துவாவை யார் ஓதுகின்றாரோ அந்த துவா ஓதினால் நாளைக்கு மறுமையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசு நாம் சொர்க்கம் செல்லுவோம். ஒவ்வொரு சுன்னத்தோடைய சிறப்புகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சுன்னத்தில நாம் பின்பற்ற வேண்டும். நாம் மறுமைக்கு செல்வதற்கு முன்பதாக நல்ல காரியங்களை செய்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். கண்ணியமானவர்களே, சேர்த்து வைத்த சம்பாதித்து வைத்த சொத்து என்பது நமக்கு மறுமைக்கு வராது. எதை நாம் நம்முடைய சம்பாதித்த சொத்தை நம்முடைய மதரசாவுக்காக வேண்டியும் பள்ளிவாசலுக்காக வேண்டியும் நல்ல காரியத்துக்காக வேண்டியும் செலவு செய்கின்றோமோ அதுதான் நமக்கு மறுமையிலே நன்மையாக வந்து கொண்டே இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பொருளாதாரத்தையும் நம்முடைய நேரத்தையும் ரப்புக்காகவே கழிக்கக்கூடிய செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.